குறிப்பாக இந்த கொட்டுமழை படையிலும் இந்த பெருந்திரளான கூட்டத்திற்கு கடலூர் வடக்கு மாவட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய செயலாளர்களுக்கும், அனைத்து மாநில மாவட்ட ஒன்றிய மாணவர் சங்கம், இளைஞர் சங்கம், சமூக முன்னேற்ற சங்கம், இத்தனை சங்க பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த நிகழ்விலே நம்முடைய மானமிகு தலைவர், பேராளுமை மிக்க தலைவர், நம்ம எல்லாம் வழிநடத்துகிற நெறிப்படுத்துகிற சமூக முன்னேற்ற சங்கத்தை தோற்றுவித்த சான்றோர், சமூக நீதி காவலர், பசுமை தாயகத்தை தோற்றுவித்த பண்பாளர் மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களத்தை தன்னுடைய கைக்குள் வைத்துக் கொண்டு தன்னையே ஒரு பிரச்சார பேரணியாக அறிவித்துக் கொண்டு தமிழகத்தினுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று இந்த வன்னிய மக்களையும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களையும் தட்டி எழுப்பி நமக்கெல்லாம் உணர்ச்சியை கொடுத்து, தான் எந்த பதவிக்கும் செல்ல மாட்டேன், சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ இந்த கால் பாதம் பணியாது என்று சொல்லி இந்த மக்களை தயார் செய்து ஆவணப்படுத்தி நெறிப்படுத்தி பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்படி அதிகாரத்தை கோலோச்சுகின்ற விதமாக ஐயாவின் கையிலே அரசியல் அதிகாரத்தை கடந்த காலங்களில் நீங்கள் எல்லோரும் பார்த்தது உண்டு. ஆனால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய சோதனை களமாக இருந்தாலும் மருத்துவர் ஐயா என்கின்ற மிகப்பெரிய ஆலமரம் ஐயா மட்டும்தான் இந்த சமுதாயத்தினுடைய ஒற்றை தலைமை. அதை மனசில் வாங்கிக்கணும். ஐயா தான் செயல் தலைவர், நிறுவன தலைவர், வன்னியர் சங்கத்தினுடைய மிகப்பெரிய பேராண்மை மிக்க தலைவர். அவர் சொல்கின்ற கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு மிக சிறப்பாக இந்த